கௌதம் மேனன் இயக்கத்தில் தனுஷ், மேகா ஆகாஷ் நடிப்பில் வெளியான என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தில் இடம்பெற்ற மறுவார்த்தை பேசாதை உள்ளிட்ட பல சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்து இசையமைப்பாளராக அறிமுகமானவர்தான் தார்புகா சிவா. அடுத்து அவர் இயக்குனராக மாறி 90 கிட்ஸ் லவ் ஸ்டோரியை வைத்து முதல் நீ முடிவும் நீ என ஒரு திரைப்படத்தை இயக்கினார். அந்த படத்தில் ஹீரோயினியாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர்தான் மீதா ரகுநாத். முதல் படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீதா ரகுநாத் மணிகண்டனுக்கு ஜோடியாக கடந்த ஆண்டு வெளியான குட் நைட் படத்தில் நடித்திருந்தார். ரொம்பவே அமைதியான அதே நேரத்தில் அழகான நடிப்பை வெளிப்படுத்தி ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்த மீதா ரகுநாத் நேற்று திருமணம் செய்து கொண்டார். அவரது திருமண புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. சினிமா நட்சத்திரங்கள் மற்றும் ஃபேன்ஸுகள் என பலரும் மீதா ரகுநாத்துக்கு ஹாப்பி மேரிட் லைஃப் என வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பட்டுச்சட்டை பட்டு வேட்டியில் மாப்பிள்ளையும் பட்டு புடவையில் மீதா ரகுநாத்தும் இருக்கும் புகைப்படம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. சினிமா பிரபலங்கள் யாரும் பங்கேற்றது போல தெரியவில்லை. திருமண மண்டபத்தில் எடுத்தது போன்ற புகைப்படங்கள் வெளியாகவில்லை. இருவரும் இணைந்திருக்கும் புகைப்படங்களை தான் மீதா ரகுநாத் வெளியிட்டுள்ளார். கடந்த ஆண்டு இவருக்கு நிச்சயமான நிலையில் நேற்று திருமணம் நடைபெற்றுள்ளது. மீதா ரகுநாத் இனிமேல் சினிமாவில் நடிப்பது சந்தேகம்தான் என்று சினிமா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.